Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் valaipechu anthanan இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிம்பு படங்களே நடிக்காமல் ஒரு பெரிய இடைவெளியெலாம் இருந்தது. அப்படியே நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்திலையும் ரொம்ப லிமிட்டடான படங்கள் தான். இப்போ நிறைய படங்கள் கமிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருக்குதா?
ஆமாம், மூணு படம் கமிட் பண்ணியிருக்கார் அடுத்தடுத்து. அதில் வந்து எஸ்டிஆர் ஃபிஃப்டின்னு ஒரு படத்தை ரொம்ப எதிர்பார்த்தாங்க அவருடைய ரசிகர்கள். அதுக்கு என்ன காரணம்னா, சிம்பு வந்து அவருக்கு ஒரு டைரக்ஷன் ஆசை அவருக்குள்ளே ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஆக்சுவலாக மன்மதன் டூலாம் அவர் பண்ணுவாருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தை ஐம்பதாவது படமாக அவர் கொண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஹேஷியம் இருந்துச்சு. அதனால் எஸ்டிஆர் ஃபிஃப்டி என்னவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாமே தள்ளி தள்ளி போய் இப்போது அறுபதாவது படத்தை நான் டைரக்ட் பண்ணுறேன், அது வரைக்கும் படங்களில் நடிக்கிறேங்கிற ஒரு முடிவை அவர் எடுத்திருக்காரு. இப்போ எஸ்டிஆர் ஃபிஃப்டிங்கிறது தேசிங்க பெரியசாமின்னு ஒரு டைரக்டர், ஏற்கனவே கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. டைரக்டர் அகத்தியனுடைய மருமகன் அவர். அந்த படம் பெரிய ஹிட்டு, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். அதே மாதிரி ஒரு படத்தை அவர் அடுத்து கொண்டு வருவார் ஒரு கம்மி பட்ஜெட்டில் அப்படின்னு பார்த்தா, ரெண்டாவது படம் ஒரு நூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் ஒரு கதையை எழுதி வச்சுட்டார் அவர். இப்போ இந்த நூற்றம்பது கோடி பட்ஜெட் படம்ங்கிறது யார் யாருக்கு பொருந்தும்னா, பெரிய அளவு இன்றைக்கி டாப்பில் இருக்கிற நடிகர்களுக்கு தான் பொருந்தும். கமல், ரஜினி, அஜித், விஜய். இதை தாண்டி நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இந்த நூற்றம்பது கோடி நூற்றறுபது கோடி பட்ஜெட்டுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். சிவகார்த்திகேயனுக்கு அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுறது கொஞ்சம் சிக்கல் தான் வைங்க. இப்போ இதெல்லாம் அமரன்லாம் பெரிய ஹிட்டானதுனால போகலாம். பட் இருந்தாலும் இவர் என்ன பண்ணிட்டாரு, ரஜினிகிட்ட போய் முதல்ல கதை சொல்லி ரஜினிக்கு கதையெல்லாம் பிடிச்சி போய் ரஜினி என்ன பண்ணிட்டாரு, இந்த நூற்றம்பது கோடி பட்ஜெட்டை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி இவருக்கு இருக்குமா? ஏன்னா அது ரெண்டாவது படம் தானே. அப்போ நம்மளை வச்சுக்கிட்டு அவங்க அங்கே வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் ரொம்ப டீசெண்டாக, இல்லை பிரதர் கதையெல்லாம் சூப்பராக இருக்குது, பட் நான் அதில் பண்ண முடியுமான்னு தெரில, நீங்கள் கொஞ்சம் வேறு ஆளை பாருங்கங்கிற மாதிரி அவர் ஒதுங்கிட்டார். அதுக்கப்புறம் இந்த கதையை எடுத்துக்கிட்டு தானுக்கிட்ட போனார் அவர் டைரக்டர். தானு கதையை கேட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது, ஆனால் சிம்பு இவர் என்னென்னா அடுத்து சிம்புட்ட போய் கதையை சொல்லி சிம்பு தானு இணைகிற மாதிரி ஒரு பிளானை போட்டார். தானு என்ன பண்ணிட்டார், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ப்ரொடியூசரு, நூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் சிம்பு வச்சு பண்ணோம்னா நம்மளால் திரும்ப எடுக்க முடியாது, ஸோ அதனால் வேணாம் பிரதர்னு அவர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இவங்க ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் போகிறாங்க. அங்கே கமலஹாசன் என்ன பண்ணிட்டார், சரி இதை ஒர்க் அவுட் பண்ணுவோம் நம்ம, ஏன்னா முதல்ல வந்து கதை சூப்பராக இருக்குது, இந்த பட்ஜெட் நூற்றி ஐம்பதுங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து குறைக்கிறதுக்கு டெக்னிக்கலாக என்னென்ன பண்ணால் குறையும் அப்படின்ட்டு சில மினியேச்சர்கள் போடுறது, செட்டில் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கறது, சிஜியில் என்ன பண்ண முடியும்னு பார்க்குறது. ஸோ இப்படி அவங்களா கொஞ்சம் பிளான் பண்ணி அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த சூழலில் தான் இந்த டிஜிட்டல் ஓடிடி மார்க்கெட்டு மலைமலைன்னு விழுந்துருச்சு கீழே. அந்த ஏரியாவே படுத்துருச்சு டோட்டலாக. அப்போ அங்கேருந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வரும்னு பிளான் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த தொகை டோட்டலாக கட் ஆயிடுச்சு. இப்போ அவர் ஜர்க் ஆகிட்டார். ஆகா, நம்ம ஏற்கனவே இது பட்ஜெட்டு ஹெவி, இதில் இதுவும்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகும்போது தான் சிம்பு வந்து வேறு சில தொடர்புகள் மூலமாக நம்ம ஃபைனான்ஸ் ரைஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்மளே பணம் போட்டுக்கலாம், நம்ம இந்த படத்தை எடுத்துருவோம் அப்படின்ட்டு நான் என்னுடைய ப்ரொடக்ஷனில் பண்ணுறேன் கொடுங்க சார்னு வாங்கிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் துபாயில் ஒரு பெரிய ப்ரொடியூசர் வந்தார். இப்போ அவர் இதுக்குள்ளே இருக்காரா இல்லையான்னு தெரியல. ஒரு வேளை வெளியிலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேராக உள்ளே வராரா, அல்லது முழுக்க முழுக்க சிம்பு தான் அந்த படத்தை எடுக்க போகிறாராங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் தனது பேனரில் இந்த படம் வரும்னு அறிவிச்சிட்டார். அது ஒரு படம். அதுக்கு முன்னாடி ஒரு படம், அதுக்கு பின்னாடி ஒரு படம். ரெண்டு பேருமே வந்து இப்போ ரீசண்டாக ஹிட்டு கொடுத்த வளர்ந்து வர்ற இயக்குநர்கள். ஒருத்தர் வந்து ராம்குமார்னு பார்க்கிங்னு ஒரு படம் கொடுத்தவர், சூப்பரான படம் அது. அதுக்கப்புறம் அஸ்வத் மாரிமுத்துன்னு ஒருத்தர் ஓமை கடவுளேன்னு ஒரு படத்தை கொடுத்தவர். இப்போ டிராகன்னு ஒரு படம் வரப்போகுது அவர் படம்.
பிரதீப்
ஸோ அதனால் ரொம்ப பிரைட்ஃபுல் இயக்குநர்கள் ரெண்டு பேருமே. அப்போ இந்த லைனப் இருக்குல்ல, அந்த மூணுமே வந்து சிம்புவுக்கு சரியான டைரக்டர்கள் அமைஞ்சிட்டாங்க. இவங்க நினைச்ச மாதிரி படத்தை கொடுத்துட்டாருன்னா சிம்பு வந்து அடுத்தடுத்து ஹாட்ரிக் வெற்றியை கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் சினிமாவில் வந்து போக போக தானே தெரியும். ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் மதகஜ ராஜா படம் வந்ததுக்கப்புறம் திரைத்துறையில் பெண்டிங்கில் இருக்க படத்தெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க உங்களுக்கு ஒரு ஆசை கிளம்பியிருக்குன்னாங்க. அதில் கௌதம் வாசுதேவ் வந்து துருவ நட்சத்திரம் திருப்பி கொண்டு வரணும்னு அவர் ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டுருக்காரு அப்படின்றாங்க. நீங்கள் வலைப்பேச்சில் பேசியிருந்தீங்க, சந்தானம் சிம்பு படத்தில் இடம்பெறுவார் அப்படின்றாங்க. அந்த சந்தானம் திருப்பி அந்த காமெடி ரோலுக்கு என்ட்ராவார் மீண்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி தகவல் இருக்கா? அவர் சிம்புவுக்காக மட்டும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதா, இல்லை காமெடி ட்ராக்குக்கு? ஏன்னா காமெடிக்கு இன்றைக்கி ஆள் இல்லைன்ற ஒரு தகவலையும் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி இன்றைக்கி அப்படி தான் இருக்குதுன்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது இந்த ரெண்டு விஷயமும் எப்படி இந்த மதகஜ ராஜாக்கு அப்புறம் இந்த மாதிரியான பெண்டிங் படங்கள் ஒரு பக்கம், சந்தானம் கம்பேக் காமெடி ரோல் அப்படின்றதும் சாத்தியங்கள் இருக்கா?
அதான் இப்போ மதகஜராஜா வந்து சந்தானத்தின் மனசையே கொஞ்சம் மாற்றிருக்கு. அதுக்கு முன்னாடி சந்தானம் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். நம்ம பண்ணால் ஹீரோவை பண்ணுவோம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு. நடுவில் உதயநிதியெல்லாம் அவரை கூப்பிட்டுமே அவர் ரொம்ப ஜென்யூனாக சார் அண்ணே நான் என்னால் வர முடியாதுங்கிற மாதிரி ஏதோ சொல்லி வந்துட்டார். ஆனால் இன்னைக்கு மதகஜராஜாவினுடைய வெற்றி வந்து எங்கே திரும்பினாலும் சந்தானம் சந்தானம் சந்தானம்னு சொல்ல வச்சதுனால, சரி மக்கள் இவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க, நம்ம ஏன் பிடிவாதமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வந்திருக்கு. இன்னொன்று, அவரு ஹீரோவாக நடித்த படங்களோட பெரிய அளவில் வெற்றி அடையலை. ஸோ அப்போ ஒரு ஒரு படி இறங்கி வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு அவர் நினச்சிருக்கலாம். இப்போ என்ன நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, பல பேர் அவரை அணுகும் பொழுது ஒன்றும் இல்லைங்க பண்ணலாம், ஆனால் இந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி வாங்க, காமெடியனா நம்மளை கொண்டு வராமல் ஒரு ஹீரோவுக்கு இணையான ஒரு ரோல் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் வந்து இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் அவர் இணைகிறார். அந்த ராம்குமார் படத்தில் வந்து அப்படி தான் இணைவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. இன்னொன்று வந்து சந்தானத்தினுடைய லைஃப்பில் சிம்பு வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார். ஏன்னா தொலைக்காட்சியில் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தவரை நீங்கள் வா சினிமாவுக்கு பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்தவர் சிம்பு தான். அந்த கட்டசி வந்து சந்தானத்திட்ட எப்பவுமே இருக்குது. பல மேடைகளில் அதை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு சிம்பு சார் தான் காரணம்னு ரொம்ப தயங்காமல் சொல்கிறாரு. ஏன்னா இந்த உண்மையை பல பேர் சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. நம்மளை யார் வளர்த்து விட்டாங்கங்கிறத வளர்ந்த பிறகு சொல்ல மாட்டாங்க. பட் சந்தானம் தொடர்ந்து அதை பதிவு பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட முறையிலே நம்ம ச சிம்பு படத்தில் நடிக்கலான்னு அவர் நினச்சிருக்கலாம். ஸோ அதெல்லாம் பெரிய விஷயந்தான்.
இப்போ இந்த துருவ நட்சத்திரம் மாதிரி படங்கள் இன்னும் பெண்டிங் படங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
நிறைய இருக்குது. என்னென்னா இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து திரைத்துறையில் முக்கியமான பிரபலமாக இருக்கார். அவர் அவர் திரையரங்க உரிமையாளர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருந்தால் கூட இந்த ஃபைனான்சியர் சங்கத்துலேயும் அவர் ஒரு பொறுப்பில் இருக்கார். அப்போது இவ்வளோ பெரிய கோடிகள் போய் அதுக்குள்ளே முடங்கியிருக்கு. இந்த படமெல்லாம் வெளியில் வந்தால் தானே அவங்க பணம் முதல்ல ரிலீஸ் ஆகும். அப்போ நாமளும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அவங்க கொடுத்துருக்காங்க, அதற்கு வட்டி வந்து பல மடங்கு ஏறி போய் நிற்கிதுன்னு வைங்களேன். இந்த வட்டியை நான் குறைக்கவே மாட்டேன்னு அவங்க நின்னாங்கன்னா அசலும் போயிடும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர் என்ன சொல்கிறாரு, உண்மையை எடுத்து சொல்லி என்ன இதுதான் யதார்த்தம். அப்போ நம்ம இவ்வளோ வட்டி எதிர்பார்க்காம இவ்வளோ தள்ளுபடி பண்ணி நம்ம லாபம் வந் வரலனாலும் பரவாயில்ல, நம்ம அசல் வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு எல்லாரையும் கொண்டு வர்றாரு அவர். ஸோ அதனால தான் சில நல்ல விஷயங்கள் இங்கே நடந்துகிட்ருக்கு. துருவ நட்சத்திரம் கிட்டத்தட்ட மேக்சிமம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் விரைவில் அதை கொண்டு வந்துடுவாங்க.
டிராகன் படம் சொன்னீங்க, அந்த டைரக்டர் அஸ்வத் வந்து பிரதீப் ரங்கநாதன், அந்த படம் எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குதுங்க சார்?
ம் தாறுமாறாக இருக்குது. இன்னொன்று வந்து அது டேபிள் ப்ராஃபிட்டாக வந்துருச்சு அந்த படம். அவருடைய முந்தைய படம் லவ் டுடே வந்து எவ்வளோ பெரிய ஹிட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்டேருந்து ஒரு கலகலப்பான ஜாலியான ஒரு படத்தை வந்து இந்த மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் வந்து நம்ம ஹீரோவாக நடித்தா போதும், யார் டைரக்டராக இருந்தாலும் நமக்கு பரவாயில்லன்னுலாம் அவர் நினைக்கிறது இல்லை. யாராவது அவரை வச்சு படம் எடுக்க வந்தால் கூட அவங்கள கசக்கி புரிஞ்சிடுறாரு அவர். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு அவர் விவாதத்து கதை விவாதத்துக்குள்ளே போய் அவரை வந்து அவருக்கான ரோலை வந்து அவர் செம்மைப்படுத்திக்கிறார். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து ட்ரை ஆயிடுச்சு. நல்ல கதைகள் நல்ல படங்களே வரமாட்டேங்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் எப்போவாவது அத்தி பூத்தா மாதிரி சில நல்ல படங்கள் லோ பட்ஜெட்டில் வந்தால் கூட நல்ல படங்களாக வருது. அதை மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் பார்த்து ரசித்து ஓட வைக்கிறாங்க. அப்போ இங்கே கண்டென்ட்டு தான் வேல்யூபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ லப்பர் பந்து படமெல்லாம் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி அது மேலே இருந்த பார்வை வேறு, வந்த பிறகு அதோடைய பார்வையே வேறு. ஸோ அப்படி வந்து பல படங்கள் நம்மளை வந்து இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து இந்த படம் வரும்னு உறுதியாக நம்புகிறாங்க.
இப்போ அண்மையில் வந்த படங்களில் குடும்பஸ்தன் படம் வந்து ஓரளவுக்கு வசூல் ரீதியாக சக்ஸஸ் ஆயிருக்கா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் மணிகண்டன் ஆக்டிங்கை தவிர எடிட்டிங்லாம் கூட டைரக்டரோட மல்லு கட்டி செஞ்சார். அந்த வெற்றிக்கு அவரும் ஒரு பெரிய பங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி தகவல்.
அதாங்க, ஒரு ஹீரோ வந்து ஒரு வெர்சடைலாக இருக்கிறதுங்கிறது இங்கே ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் எரிச்சலாகவும் இருக்கும் சில பேருக்கு, சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸுக்கு. பட் மணிரத்னம் அந்த உறுத்தலெல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சி சொல்லும் பொழுது அது சம்மந்தப்பட்டவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீ என்ன சொல்கிறதுன்னு நினைக்கும் பொழுது அங்கே ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆகும். பட்டு மணிகண்டன் எல்லா துறையிலையுமே கொஞ்சம் வலுவான அறிவு உள்ளவராக இருக்கார். அவர் பேசிக்கலாக அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிறதுனால ஆல்மோஸ்ட் எல்லா துறையுமே அவர் பார்க்குறாரு. ஸோ அதனால் அந்த குடும்பஸ்தன் இப்படி வரணும் அப்படி வரணும், டயலாக்கில் வந்து அவருடைய இன்புட்டு, ஏற்கனவே அந்த டயலாக் எழுதினவர் ஒரு பெரிய யூடியூபர் அவர், இந்த நக்கலைட்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல். ஸோ அந்த யூடியூப் சேனலில் அவர் தொடர்ந்து அவருடைய அவருடைய பங்களிப்பை பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் எழுதின கதை, அவர் எழுதின ஸ்க்ரீன் ப்ளே, ஸோ அதில் வந்து மணிகண்டனுடைய ஹெல்ப் நிறையா இருக்குது. ஸோ எல்லாமே சேர்ந்து தான் அந்த படத்தை இப்படி கொண்டு வந்துருக்கு.
இப்போ விஜய் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. எம்ஜிஆர் தோற்றத்தில் ஒரு பாடல் அப்படின்ற மாதிரிலாமும் வந்துட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் திரைப்படம், ஒரு பக்கம் அரசியல் அப்படின்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வலைப்பேச்சில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க சுருதிஹாசன் அந்த படத்தில் என்டர் ஆகிறாருன்னாங்க. இதுவும் கலை அப்படி தான் பார்வையை பார்க்கணுமா, இல்லை இதில் ஒரு அரசியல் ஏதாவது இருக்குதா?
இல்லை இல்லை, இதெல்லாம் நீங்கள் அரசியலை பார்க்க முடியாது. ஏன்னா சுருதிஹாசன் வந்து அவங்க அப்பா தேர்தலில் நிற்கும் போது கூட அவங்க போய் எங்கேயுமே நின்னதில்லை இல்லையா? அவங்க அக்ஷரா போனாங்க, சுஹாசினி போனாங்க, பட்டு சுருதிஹாசன் எங்கேயுமே போகல. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் தெளிவு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டவங்களாக அவங்க இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க இங்கே வர்றதுனால ஏதோ மக்கள் நீதி மையத்துக்கும் தாவேக்காவுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருப்பாங்கலாம் நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு தொடர்.
இதில் என்ன கேரக்டரில் அவங்க பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த படத்தினுடைய ஒரிஜினல் ஒன்று இருக்கு இல்லையா, பகவந்த் கேசரி படம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு கேரக்டர் தான் பெருசு. ஒன்று லீலா, இன்னொன்று காஜல் அகர்வால். இன்னொரு பெண் கேரக்டர் அந்த படத்தில் கிடையாது. பட் இங்கே வந்து அதை தமிழாக்கம் பண்ணும் பொழுது இதில் வந்து இன்னொரு கேரக்டரை புதுசாக கொண்டு வராங்க, அதுதான் சுருதிஹாசன் கேரக்டர். ஸோ அதனால் இது எந்த அளவுக்கு அந்த கேரக்டரை இவங்க புதுசாக உள்ளே கொண்டு வந்து படம் முழுக்க ட்ராவல் ஆகுதாங்கிறதெல்லாம் தெரியல. பட் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு.
இப்போ விஜய் நம்ம பேசுறது சினிமா இதுவாக இருந்தாலும் அவர் அரசியலுக்கு வராருன்றதும் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் இருக்கும். விஜய் கட்சியில் வந்து அவருக்கு கால் ஷீட்லாம் பார்த்துட்டு இருந்த ஜெகதீஷுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு த்ரிஷாவுக்கும் கால் ஷீட் பார்த்துருக்கிறாரு, கீர்த்தி சுரேஷுக்கும் பார்த்துருக்காருன்றாங்க. அவர் இணை பொருளாளர் அப்படின்னு போஸ்டிங் கட்சியில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ முக்கியத்துவமான ஒரு கொடுக்கக்கூடிய அளவுக்கு திரைத்துறையில் விஜய்க்கு அவர் இருந்திருக்கிறாரா? அப்படின்னா ஏன் தாடி பாலாஜி மாதிரி ஆளுங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்கள ஒரு ஒரு பக்கம் ஒதுக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரிக்கு முக்கியத்துவம் இல்லையோன்னு நினைக்கும் போது இவருக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காரு. என்ன வேறுபாடு சார்?
இல்லை, ஜெகதீஷை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பேக் போனாக இருக்கிறவர். விஜயினுடைய வளர்ச்சியில் அவர் ஒரு பேக் போனாக இருந்திருக்கிறாரு. இன்னொன்று, வெறும் டேட்ஸ் பார்க்கறது தானேன்னு நம்ம அலட்சியமாக நினச்சிட முடியாது. அது ஒரு காம்ப்ளிகேஷனான வேலை தான் அது. ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக அவர் நீண்ட காலமாக பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொன்று வந்து விஜயினுடைய குட் புக்கில் அவர் இருக்கார். இப்போ ஒரு ஒரு மேனேஜருடைய வேலை வந்து சம்பளத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது மட்டும் கிடையாது, ஒரு சரியான நிறுவனத்தை தேர்வு செய்து கொடுக்கறது, அப்புறம் கதை விவாதங்களில் உட்காந்து நல்ல கதையாக செலக்ட் பண்ணி கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து அவர் ஒரு பெரிய பங்களிப்பாக இருக்கார். சோஷியல் மீடியாவில் அவர் வந்து அந்த டீம் இயங்குறது விஜய்க்காக. ஸோ இது எல்லாமே விஜய் வந்து ரொம்ப பிடிச்சி போய் அவர் நம்முடைய தம்பிங்கிற அளவுக்கு பக்கத்தில் வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பதவி கொடுக்கறதுங்கிறத வந்து நம்ம உறுத்தலாக பார்க்க முடியாது. பட் இந்த பக்கம் அப்படியே திரும்பினீங்கன்னா தாடி பாலாஜிக்கு இந்த சொசைட்டியில் ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் நல்லதாக கெட்டதாங்கிறது முக்கியம் இல்லையா? அவர் வந்து மனைவியோடு சண்டை போடுறவர், அதுவும் பொது வெளியில் அவருடைய மனைவி அவரை பற்றி படுபயங்கரமாக குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் அவருடைய குழந்தையே அவர் துன்புறுத்தினதெல்லாம் தகவல்கள் ஏற்கனவே வந்திருக்கு. அப்புறம் பிக் பாஸில் அவர் இருக்கும் பொழுது அவர் மீது வைத்த பார்வை ஒன்று இருக்குது. அப்படி இப்படி பொது வெளியில் ஒரு ஒரு நல்லவராக கெட்டவராங்கிற ஒரு விவாதத்துக்கு போய் கடைசியாக அவர் மேலே ஒரு முத்திரை ஒன்று விழுதுன்னு வைங்களேன். அப்படிப்பட்டவர்களுக்கு கட்சியில் பெரிய பொறுப்பு கொடுக்கும்போது அது வந்து கட்சிக்கே ஒரு பெரிய பின்னடைவாக மாறும். ஸோ அதெல்லாம் விஜய் கணிப்பார். இன்னொன்று, அந்த கட்சி கூத்தாடி கட்சின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு சூழலில் வெறும் நடிகர்களாக உள்ளே கொண்டு வந்தால் அந்த சொல்லை மேலும் உறுதியாக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ இரு அப்போ என்ன செய்வார், நடிகர்களே வேண்டாம், அவங்களுக்கு பொறுப்பே கொடுக்காதீங்க அப்படிம்பாரு. அது ஒரு வகையில் நல்லதும் கூட. அது வந்து கூத்தாடி கட்சியாக மாறிடக்கூடாது.
இப்போ சங்கர் ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு தமிழ் பட இண்டஸ்ட்ரி கொண்டாடிட்டு இருந்த ஒரு டைரக்டர். தெலுங்கில் போய் ஒரு கேம் சேஞ்சர், அது எல்லா மொழிகள்லையும் வந்திருக்குது. அந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறல. இந்த நிலையில் அவர் வந்து ரஜினிகாந்தை ஏதோ அப்ரோச் பண்ணார், ஒன்றும் அவர்கிட்ட ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி தகவல் இருக்குதா அவர்?
இல்லை, ரஜினிகாந்தோட அவர் இணைவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டூ பாயிண்ட் டூ பண்ணும் பொழுது அவருக்கும் சங்கருக்கும் ஒரு சின்ன கசப்பு இருந்துச்சு. சினிமாவில் வந்து அது பெரிய விஷயம் இல்லை. அவர் ரெண்டு பேர் வந்து மனக்கசப்போடு இருப்பாங்க. அப்புறம் ஒரு வெற்றி வந்ததுன்னா அது எல்லாத்தையும் மாற்றும். சினிமாவை பொறுத்தளவுக்கு அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்போ ரஜினியை வந்து நீங்கள் என்ன மாதிரி அப்ரோச் பண்ணியிருக்கீங்க, அவர் எந்த அளவுக்கு ஊண்டாயிருக்காருங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம பேச வேண்டியது இருக்கும். நான் ரொம்ப மேலோட்டமாக சொல்கிறேன். இந்த படத்தில் எதிர்காலத்தில் கூட சங்கரும் ரஜினியும் இணைவதற்கான சூழல் இல்லை.
ஸோ அதனால் அவர் அப்ரோச் பண்ணால் கூட அவர் ரொம்ப ஜென்யூனாக கூப்பிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சிரித்த மாதிரி பேசிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அனுப்பிச்சிடுவாரே தவிர அதை தாண்டி சங்கர் படத்தில் ஒர்க் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இல்லை.
இந்த பேட் கேர்ள் திரைப்படத்தில் இந்த பெண்களை பற்றி சொல்கிறது, அதாவது பெண்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்காதீங்க, ரொம்ப புனிதத்துவத்தை எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் படத்தில் வசனங்கள் காட்சிகள்லாம் இருக்குது அப்படின்றாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நோக்கி சொல்லிவிட்டார் அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்குது. அந்த படத்துடைய தன்மை அப்படி தான் இருக்குதா? அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கா ஏதாவது?
அதாவது இப்போ நான் சார்ந்த சமூகத்தை பற்றி நான் பேசலாம், நான் இன்னொரு சமூகத்தை பற்றி பேசும்பொழுது தான் பிரச்சனையாக மாறும். இப்போ இந்த படத்தினுடைய இயக்குனர் வர்ஷா பரத் அவங்க சார்ந்த சமூகம் குறித்து ஒரு படம் ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த படம் இப்போதைக்கு நம்ம பார்த்தது ஒரு டீசர் தான். அதில் வந்து சொல்லப்பட்ட சில கருத்துக்கள் வந்து சமூகத்தில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி வந்து ஒரு பொதுமைப்படுத்துகிறதா எங்கேயோ ஒரு இடத்துல இது இந்த த இது போன்ற தவறுகள் நடக்கலாம், ஆனால் ஒரு பெண் என்பவள் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்காதீங்க அப்படிங்கிறது தான் பெரிய எதிர்ப்பாக இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த முழு படத்தையுமே நம்ம பார்க்காம ஒரு டீசரை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த படத்தை பற்றிய பெரிய எதிர்ப்பலை உருவாக்குறது சரியாக இருக்காது. ஒருவேளை அந்த படத்தில் இப்படியெல்லாம் இருந்த ஒரு பெண் தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரங்களை சந்தித்து இப்படிலாம் இருக்காதீங்கன்னு சொன்னான்னு வைங்களேன், அப்போ நம்ம அதை என்ன பண்ண முடியும்? அப்போ அது சரின்னு தானே நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இந்த படம் வந்து இது மாதிரி சம்பவங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்குது, இதில் என்ன தப்பு, யார் வேணாலும் தண்ணி அடிக்கலாம், யார் கூட வேணாலும் போகலாம், ஒரு பிடித்த வாழ்க்கையை ஒரு பெண் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா, இன்றைக்கி பெண் சுதந்திரம்னு பல பேர் பேசுகிறாங்க, மீட்டூலாம் வந்துருச்சு, அவங்களுக்கான உரிமைகள் நிறைய இருக்குது. அதனால் எல்லா கருத்தையுமே இங்கே ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, எதிர்ப்பதற்கும் ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. அப்போ இந்த படத்தை கொண்டு வந்து விவாதத்தில் வச்சிடணும். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காதீங்க போங்கன்ட்டு. பட் ஒரு பெரிய கலாச்சார சீரழிவை இது ஏற்படுத்திடுங்கிற ஒரு சூழல் வந்துச்சுன்னா அந்த படத்துக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கலாம். அது வரைக்கும் சும்மா ஜஸ்ட்டு ஒரு இதை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து இவ்வளோ பெரிய முடிவை எடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த பெண் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை படமாக எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். அது சரியாக தவறாங்கிறத முழு படம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும்.
நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.